செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கே பழனி தலைமையில் ஒரத்தூர் படப்பை ஊராட்சிகளில் பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. ஒரத்தூர் ஊராட்சியில் அகில உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் என் டி சுந்தர், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் என் டி எஸ் சுபாஷ் ஆகியோர் ஆளுயர மாலைகள் அணிவித்து சிறப்பாக வரவேற்றனர். படப்பை ஊராட்சியில் ஆர் மாரி, மோகன்ராஜ் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக இலக்கியணி செயலாளர் மற்றும் கழக தொடர் செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம், காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் ஆலோசனைகள் வழங்கி பூத் கமிட்டி உறுப்பினர்களை அறிமுகம் செய்தனர்.
என்னால என்ன, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் இரண்டு ஓட்டு, மூன்று ஓட்டு, நான்கு ஓட்டுகளை பெறுகிற போது அதிமுக வெற்றி அடைகிறது. எந்த வேலையும், இது not only political, அரசியல் மட்டுமல்ல, எந்த வேலையும் உங்களுடைய வேலை என்று நீங்கள் களப்பணியாற்றுங்கள். இது என்னுடைய வேலை. இங்கு இருக்கிற ஊரா
பூத் அதிமுக ஆட்சிக்கு வரணும். உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.
இயக்கம் இந்த இங்கு பூத்து கமிட்டி இங்கு பூத்து கமிட்டி நடப்பதற்காக.
விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து அமர்கின்ற.
ஆக நான்காவது ஒன்று இரண்டு மூன்று நான்காவதாக சிறைக்கு போகிற முதலமைச்சர் சாட்சாத் ஸ்டாலின் தான். இது என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அமலாக்கத்துறையினுடைய ஆதாரப்பூர்வமான வழக்கு. இந்த இடத்திலிருந்து இவ்வளவு பாட்டில் வந்திருக்கு, இவ்வளவு ரூபாய் சப்ளை பண்ணியிருக்காங்க, இதுக்கான டியூட்டி எக்ஸசைஸ் எது கட்டலை, வரி அப்படி எக்ஸைஸ் டியூட்டி கட்டலை, அதனால ஆதாரப்பூர்வமாக என்போர்ஸ் டிபார்ட்மெண்டால் இந்த ஊழல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் இது வேகப்படும். ஆகவே இப்படிப்பட்ட ஊழல் நிறைந்த ஆட்சி தேவையில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? அண்ணா யூனிவர்சிட்டியில் என்னாச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுனா don't one university, the world famous, the India the top most ten university, the first five university of Anna University. ஒரு கிராம், ஒரு பவுன், ஒரு லட்சம் இந்த தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் கொடுத்தது யாரு? தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா. அதை இந்த ஆட்சியில் நிறுத்திட்டாங்கல்ல, தரல.